வெறும் இனிப்பான செய்தியை சொல்கிறது மட்டும் இல்லை, களிப்பாக்குகிற செய்தியை சொல்கிறது மட்டும் இல்லை, சில நேரத்தில் வலிக்கிற செய்தியும் சொல்லுவாங்க நல்ல நண்பர்கள். ஏன்னா நம்மகிட்ட இருக்கிற தவறுகளை அவர்கள் சுட்டி காண்பிப்பார்கள் இல்லையா? இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, திருமணத்திலே நட்பு இருக்குது பாருங்க. சிலர் சொல்கிறாங்க, என் மனைவி ஒரே நெய்யி நெய்யி நெய்யின்னு ஒரே தொல்லைங்க, என் தப்பையே சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. நான் ஒரு ஆளுக்கு அப்படியே சொன்னேன், அதை சொல்கிறதுக்கு தானே கடவுள் உங்களோட சேர்த்துருக்கிறாரு. நீங்கள் வீட்டில் சொன்னால் திருந்தலை, உங்கள் தாத்தா பாட்டி சொல்லி திருந்தலை, உங்கள் அப்பா அம்மா சொல்லி திருந்தலை, நண்பர்கள் சொல்லி திருந்தலை, அவங்களெல்லாம் கழட்டி விட்டீங்க, வேணான்னு ஈஸியாக. இப்போ கழட்டி விட முடியாத ஒரு ஆளை கொடுத்துருக்கிறாரு. ஒரு உடன்படிக்கையை கொடுத்து நன்மையிலும் தீமையிலும் வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் கொடுத்துட்டாரு. உங்ககிட்ட இருக்க தப்பெல்லாம் சொல்லி சொல்லி காமிச்சு உன்னை வெறுக்கிறதுனால அல்ல, உன்னை தாழ்த்தணுங்கிறதுனால அல்ல, உன்னை மட்டம் தட்டணுன்றதுனால அல்ல, உன்னை சிறப்பானவனாக சிறந்தவனாக மாற்ற வேணும் என்கிறதுனால இல்லையா? எப்படி வச்சுட்டார் பாருங்க கர்த்தர். அதான் நட்பு. சிறந்த நண்பர்கள் நம்முடைய தவறுகளை சுட்டி காமிப்பாங்க பாருங்க. போலியான நண்பன் தான் நம்ம புகழ்கிற மாதிரி பேசிட்டு போவான், புகழ்கிறத மட்டும் பேசுவான், ஜாக்கிரதை அளந்து பேசுவான். ஏன்னா நம்மளை பற்றி அதை தப்பாக சொல்லிட்டு நம்ம கோச்சிக்கோமே, அதனால் நம்ம தொடர்பு அவனுக்கு எப்போ வேணும், காசு நம்மக்கிட்ட இருக்குது, அதனால் அப்படி பேசுவான். சிறந்த நண்பன், நல்ல நண்பன், உண்மையான நண்பன் பயப்பட மாட்டான். அவன் என்ன சொல்லுவான், நீ பண்ணுறது தப்பு, இப்படி பண்ணினா நீ உருப்பட மாட்ட, ஜாக்கிரதை, இது உனக்கு கேடாக வந்து முடியும் என்கிற அந்த கருத்தை சொல்லுவான். அதனால தான் சொல்லியிருக்குது வேத வசனம் 27ஆம் அதிகாரத்தில் 5-6 வசனங்களை பாருங்கள். மறைவான சிநேகிதத்தை பார்க்கிலும் வெளிப்படையான கடிந்து கொள்ளுதல் நல்லது. மறைவான சிநேகிதத்தை பார்த்தாலும் வெளிப்படையான கடிந்து கொள்ளுதல் நல்லது. யாருக்கும் பிடிக்காது அது. வெளிப்படையாக கடிந்து கொண்டா, வா சரி தப்பு அப்படின்னு சொன்னால் நமக்கு பிடிக்குமா? பிடிக்காது. ஆனால் அது நல்லது, அது நல்லது. சிநேகிதன் அடிக்கும் அடிகள் உண்மையானவைகள். அது உண்மையான அடி. சிநேகிதன் அடிக்கிற அடியை பற்றி சந்தோஷப்படணும். அது நம்மளை திருத்துற அடி. அவன் நமக்கு சொல்லும்போது நம்மை திருத்தும்படியாக சொல்லுகிறான் இல்லையா? இதெல்லாம் அப்படியே மேரேஜுக்கு பிறகு அப்ளை பண்ணுவோம், அதுக்கு வருவோம். மேரேஜ்லேயும் அதே தான். ஒரு அறுவை சிகிச்சை மருத்துவர் வந்து நம்ம சரீரத்தை கீறி வெட்டி உள்ளே பூந்து வேலை செய்கிறார் பாருங்க. ஏன்? ஐயோ சரீரத்தை போட்டு அறுத்துட்டானே, கத்தியை வச்சுட்டானேங்கிறாங்க. கத்தியை வைக்கலன்னா உயிர் போயிடும். கத்தியை வச்சு பொழந்து உள்ளே போய் ரிப்பேர் பண்ணி அப்படி 20-30 வருஷம் வாழ்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா? அவர் கத்தியை வச்சு கீறி உள்ளே போகிறதுக்கு காசு வேறு கொடுக்குறோம் லட்சக்கணக்கில் உள்ளே போய் வேலை செய்கிறதுக்கு. ஏன்னா